Dinamalar நாளிதழ் மற்றும் கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் இணைந்து அடுக்குமாடி வீடுகளில் வசிப்பவர்களை ஒன்றிணைத்து கார்னிவல் அபார்ட்மெண்ட் கொண்டாட்டம் நிகழ்ச்சி நடத்தி வருகின்றன. சிம்ஸ் மருத்துவமனை, கிட்டீ பட்டீ, தனிஷ்க் ஜுவல்லரி, நிசான் ஆட்டோ ரிலே, மயில்மார்க் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் மற்றும் பூர்விகா இணைந்து நடத்தி வருகின்றன. சென்னையில் பல்வேறு பிரபலமான ஒவ்வொரு அபார்ட்மெண்ட்டுகளிலும் ஞாயிறுதோறும் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. சென்னை குன்றத்தூர் அருகே திருமுடிவாக்கத்தில் ராயல் காஸ்டில் அபார்ட்மெண்ட்டில் நேற்று தினமலர் கார்னிவல் அபார்ட்மெண்ட் கொண்டாட்டம் விமரிசையாக நடைபெற்றது. அபார்ட்மெண்ட் வாசிகள் குடும்பத்துடன் பங்கேற்று மகிழ்ந்தனர்.
ஸோ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு தடவை இதேமாதிரி நிகழ்ச்சி மிக சிறந்த முறையில் கொண்டாடப்பட்டது. அப்போ வந்து தினமலர் வந்து எந்த ஸ்பான்சர் இல்லாமல் இண்டிவிஜுவலாக நடத்தினாங்க. மக்களால் வந்து இன்று வரைக்கும் அது வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த வாட்டி வந்து நல்ல ஸ்பான்சர்ஷிப்போட நல்லா ஒரு 6 மணிக்கு ஆரம்பித்த நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 9 மணி 9:30 மணி வரைக்கும் நல்லா மிக சிறப்பாக எல்லாம் ஒரு மாரத்தான் போட்டியோட மிக சிறந்த முறையில் நடந்தேறியது. இது கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டை வந்து நல்லா ஒரு இந்த ஸ்பான்சர்ஷிப்லாம் கொடுத்து கூப்பன்லாம் கொடுத்துருந்தாங்க. மிக ஒரு மகிழ்ச்சியான ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட். ஒரு கொஞ்சம் எக்ஸாம் நேரங்கிறதுனால கொஞ்சம் இதாக இருந்தது. கொஞ்சம் முன்னாடியே முடிக்க வேண்டிய தர்ம சங்கடம் எங்களுக்கு. மிக தினமலருக்கு எங்களுடைய மனமார்ந்த டிஆர்சி அசோசியேஷன் சார்பாக மிக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்
இந்நிகழ்ச்சியில் கோலப்போட்டி, உரியடி, மினி மாரத்தான், பாட்டு, நடனம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. சிறுவர்கள் விளையாடுவதற்கு டாய் ரயில், இயந்திர காளை, ஜம்பிங் பலூன், கேலி சித்திரம், ஆடல் பாடல், மாட்டு வண்டி சவாரி உள்ளிட்டவையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
பசங்களுக்கு மாரத்தான் போட்டி வச்சுருந்தீங்க, அதே மாதிரி அடல்ட்ஸ்க்கும் ஏதோ சம் போட்டி வச்சுருந்தீங்க. ஸோ உரியடி போட்டி, அப்புறம் அந்த மாரத்தான், அப்புறம் சைக்கிள் ரேஸ்ன்னு நினைக்கிறேன். இல்லை, அந்த பசங்களுக்கு அந்த மாட்டு வண்டி வச்சு ரைடு கொடுத்தது ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க பசங்க எல்லாருமே. அதுவும் நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடு இருக்குது. ஸோ எல்லா குழந்தைங்களும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஈவன் என் குழந்தை கூட ஒரு ஏதோ பரிசு வாங்கியிருக்கா. ஸோ என்கிட்ட கொடுத்து வச்சுருக்கா. ஸோ நன்றி தினமலருக்கு.
இதுபோன்ற நிகழ்ச்சிகள் குடியிருப்பில் உள்ள அனைவரும் ஒன்றாக பழகி நட்பு கொள்ள வாய்ப்பாக அமைகிறது. மன இறுக்கமும் குறைகிறது என நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் கூறினர்.
Actually very thanks to Dinamalar and Grace super market. Actually என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப ஃபன்னாக என்ஜாய் பண்ணேன். அஸ் IT employee ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. எவ்ரி இயர் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றேன். நிறைய ஈவெண்ட்ஸ் இந்த மாதிரி பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். Thanks for the association also.
ஆக்சுவலாக இந்த தினமலர் கார்னிவல் கொண்டாட்டம் ரொம்ப நல்லா இருந்தது. கிட்ஸு, குழந்தைங்க எல்லாருமே வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அண்டு இந்த தினமலரோட கார்னிவலோட ஒன் ஆஃப் the sponsor கிட்டி பட்டி நான் அந்த ஆப்பை பற்றி கேள்விப்பட்டேன். குழந்தைங்க வந்து மொபைல் கேம் யூஸ் மொபைலு கேம்ஸு இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அவங்க டாய்ஸ் இந்த மாதிரி புக்ஸு ஷேரிங்ஸ்லாம் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். Thanks.